நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா பூஜை பொருட்கள் வந்து க்ளீன் பண்ணாமல் விட்டுட்டோம் அப்படின்னா நல்லாவே வந்து அழுக்கு பிடிச்சி போயிடும். நம்ம என்ன தான் ட்ரை பண்ணாலும் அந்த அழுக்கு போகவே செய்யாது. ஸோ நான் வந்து ஒரு மூணு மெத்தட் வந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். இந்த மூணு மெத்தடில் எந்த மெத்தட் உங்களுக்கு ஈஸியாக இருக்கோ, எந்த மெத்தட் உங்களால் ஃபாலோ பண்ண முடியுதோ அந்த மெத்தடை நீங்கள் யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணிக்கோங்க. இந்த மூணு மெத்தடுமே நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு தான் செய்ய போகிறோம். எதுவுமே நம்ம எக்ஸ்பென்ஸான பொருளை வச்சு எதுவுமே செய்யலை. நம்ம வீட்டில் எப்பயும் யூஸ் பண்ணுற பொருளை வச்சு தான் எல்லாமே சுத்தமாக க்ளீன் பண்ணியிருக்கோம். நீங்களும் இதே மாதிரி க்ளீன் பண்ணி இதே மாதிரி புதுசு போல் ஆக்கிடலாம். இதே போல் யூஸ்ஃபுல்லான இன்ட்ரெஸ்டான வீடியோஸ் பார்க்கணுன்னா கண்டிப்பாக என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பூஜை பொருட்களை நான் மூணாக வந்து பிரிச்சிருக்கேன். ஃபஸ்ட்டு மெத்தடுக்கு நான் வீட்டில் இருக்க ஒரு தக்காளி தான் எடுத்திருக்கேன். உங்கள் பூஜை பொருள் வந்து எவ்வளோ இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தக்காளி எடுத்துக்கோங்க. நான் ஒரு மூணு பாத்திரம் தான் இதில் க்ளீன் பண்ணி காட்ட போகிறேன். அதனால் ஒரு தக்காளி சின்ன தக்காளி எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் ஒன் டேபிள் ஸ்பூன் வந்து சோடா பொடி சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக வினிகர் சேர்த்துக்கிறேன். நெக்ஸ்ட் இதில் கொஞ்சமாக நம்ம மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நம்ம சேர்த்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக வந்து அரைச்செடுத்துக்கலாம். அரைச்செடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ நம்ம பாத்திரங்களை தேய்க்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ இந்த பூஜை பாத்திரத்துக்கு மேலே நம்ம அரைச்சி வச்சிருக்க கலவையை கொஞ்சமாக எடுத்து தேய்ச்சி கைகளால் நல்லா வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. இது நல்லா ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் வந்து தேய்ச்சதுக்கப்புறம் ஊற விடணும். ஊறினதுக்கு அப்புறம் தான் நம்ம அடுத்த ப்ராசஸ் செய்ய வேண்டியது இருக்கும். இப்போ இது எல்லா இடத்துலையும் நான் அப்ளை பண்ணியாச்சு. இதை ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வந்து ரெஸ்ட்டில் விட்டுருங்க. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் தாண்டி ஸ்க்ரப்பரை வச்சு லேசாக வந்து தேய்ச்சி விடுங்க. இந்த மாதிரி தேய்க்கும் போது ஓரளவு தான் நம்மளுக்கு அழுக்கு போகும். இது தேய்ச்சதுக்கப்புறம் நம்ம இதுக்கு மேலே விம் லிக்விட் வச்சு நல்லா தேய்க்கும் போது சுத்தமாகவே நம்மளுக்கு க்ளீன் ஆயிரும். இந்த தக்காளியோட சாறும் மஞ்சத்தூள், வினிகர், அந்த சோடா பொடி எல்லாமே சேர்த்து நம்ம க்ளீன் பண்ணும்போது சூப்பராகவே நம்மளுக்கு வந்து சுத்தமாக க்ளீன் ஆகி கிடச்சிரும். இந்த பாத்திரத்தை பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் நல்லாவே உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். இப்போ வாஷ் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சுத்தமாக நம்மளுக்கு க்ளீன் ஆகிருக்குன்னு. இதே மாதிரி எல்லாத்தையும் நான் க்ளீன் பண்ணி காட்டுறேன், எவ்வளோ டிஃப்ரென்ஸ் ஆயிருக்குன்னு உங்களுக்கே தெரியும். ஒரே ஒரு தக்காளி நம்ம வீட்டில் இருந்தாலே இந்த மாதிரி பூஜை பாத்திரத்தை ஈஸியாக க்ளீன் பண்ண முடியும்னு உங்களுக்கு இப்போ தான் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் பூஜை பொருட்களை க்ளீன் பண்ணுறதுக்கு எந்த ஒரு திங்ஸும் இல்லைனாலும் நான் சொல்கிற இந்த தக்காளி வச்சு நீங்கள் க்ளீன் பண்ணி பாருங்கள், சூப்பராகவே க்ளீன் பண்ணிடலாம். இப்போ நெக்ஸ்ட் மெத்தடுக்கு நான் எடுத்திருக்கிறது பார்த்தீங்கன்னா செங்கல் தான். உங்கள் வீட்டில் செங்கல் இருக்குன்னா இந்த மெத்தடை வச்சு நீங்கள் பூஜை பொருட்களை க்ளீன் பண்ணி பாருங்கள். இந்த செங்கல்லை ஒரு கவர்க்குள்ளே போட்டுட்டு இடிகளை வச்சு நல்லா வந்து இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கிறேன். நல்லா வந்து நைஸாக வந்து பொடிச்செடுத்துக்கோங்க.
இந்த பொடிச்ச செங்கல்களை நம்ம அப்படியே யூஸ் பண்ண போகிறதில்ல, கொஞ்சம் நம்ம சலிச்சு தான் யூஸ் பண்ண போகிறோம். நம்மளுக்கு இந்த மாதிரி பொடி வந்து தேவையில்லை, நல்ல நைஸான பொடி தேவை. அதுக்காக இந்த மாதிரி நீங்கள் சலிச்சு எடுத்துக்கோங்க. சலிக்கும் போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்ல ஒரு நைஸான பொடி கிடைக்கும், அதுதான் நம்மளுக்கு தேவை. இப்போ எல்லாத்தையும் நம்ம சலிச்சு எடுத்தாச்சு. இப்போ நெக்ஸ்ட் இதில் சேர்க்கக்கூடியது என்னன்னு பார்த்தீங்கன்னா எலுமிச்சம்பழம் தான். நான் எடுத்திருக்க எலுமிச்சம்பழம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சாறு குறைவாகவும் இருந்து சின்னதாகவும் இருந்தது. நீங்கள் இதை விட கொஞ்சம் பெரிய சைஸாக எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா நம்ம புழிஞ்சு எடுத்துக்கலாம். இதில் சாறு குறைவாக இருந்தாலும் நான் கொஞ்சமாக வினிகர் சேர்த்துக்கிறேன். அல்லைன்னா நீங்கள் வினிகர் சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. நிறைய எலுமிச்சம்பழ சாறு இருந்ததுன்னா அந்த எலுமிச்சம்பழ சாறை வச்சு நீங்கள் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மிக்ஸ் செய்யும் போது முக்கியமாக நீங்கள் கவனிக்க வேண்டியது, கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்காதீங்க. நீங்கள் எலுமிச்சம்பழ சாறை வச்சு இந்த மிக்ஸை வந்து ரெடி பண்ணுங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த மிக்ஸை நான் விளக்கில் தேய்ச்சி நல்லா அப்ளை பண்ணிக்கிறேன். எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா வந்து அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. எல்லா பூஜை பாத்திரத்துலையும் நான் அப்ளை பண்ணிக்கிறேன். அப்ளை பண்ணிவிட்டு இதை ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் அப்படியே வந்து விட்டுருங்க. அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருக்க அந்த எலுமிச்சப்பழ தோலை வச்சே கொஞ்சம் தேய்க்க ஆரம்பிச்சிடலாம். அந்த எலுமிச்சப்பழ தோலில் நல்லா கொஞ்சம் சாறு இருக்கும், அதை வச்சே இதை தேய்ங்க. இந்த செங்கல்லும் எலுமிச்சப்பழ சாறும் வச்சு தேய்க்கும் போது எனக்கு மற்ற மெத்தடோட நல்ல ஒரு டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சுது. சூப்பராகவே க்ளீன் ஆச்சு. ஸோ இந்த செம்பு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு என்ன மாதிரி இருந்துன்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க. நல்லாவே கலர் சேஞ்ச் ஆகி நல்லா வந்து கருத்து போய் இருந்தது, ஒரு மாதிரி பாசி பிடிச்ச மாதிரி இருந்தது. ஸோ அது எல்லாமே எனக்கு நல்லாவே சுத்தமாக க்ளீன் ஆகி வந்துருச்சு. ஸோ அந்த செங்கலோட தூளை வச்சு நம்ம நல்லா வந்து இந்த ஸ்க்ரப்பரை வச்சு தேய்ச்சிடலாம். ஃபஸ்ட்டு எலுமிச்சப்பழ தோலை வச்சு தேய்ங்க, அதுக்கப்புறம் ஸ்க்ரப்பரை வச்சு தேய்ச்சி விடுங்க. இப்படி தேய்க்கும் போதே நம்மளுக்கு முக்கால்வாசி அழுக்கு போயிடும். மீதி இருக்க அழுக்க நம்ம விம் லிக்விடை வச்சு நல்லா க்ளீன் பண்ணும்போது சூப்பராகவே க்ளீன் ஆயிரும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஏதேசம் அழுக்கு எல்லாமே போயிருச்சு. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம கொஞ்சமாக விம் லிக்விட் சேர்த்து நல்லா வந்து வாஷ் பண்ணும்போது சுத்தமாகவே பளிச்சு பளிச்சுன்னு ஆயிரும். விம் லிக்விடுன்னு இல்லை, உங்கள் வீட்டில் என்ன டிஷ் வாஷ் இருக்கோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஃபைனலாக இதே மாதிரி வாஷ் பண்ணி எடுத்துட்டீங்க அப்படின்னா சூப்பராகவே நம்மளுக்கு க்ளீன் ஆகி கிடைக்கும். ஸோ இது வந்து ஃபைனலாக உங்களுக்கு வாஷ் பண்ணி காட்டுறேன், அப்போவே உங்களுக்கு நல்ல ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியும். கொஞ்சம் கொஞ்சம் அழுக்கு இருந்தது எல்லாமே நம்மளுக்கு இந்த லிக்விட் வச்சு க்ளீன் பண்ணும்போது சுத்தமாகவே க்ளீன் ஆகி கிடச்சிரும். எல்லா மெத்தடோடையும் இந்த மெத்தட் தான் சூப்பராகவே எனக்கு க்ளீன் ஆகி கிடச்சதுன்னு நான் சொல்லுவேன். உங்களுக்கு எந்த மெத்தட் பார்க்கும்போது க்ளீன் ஆகி கிடச்ச மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை இந்தியாவில் எங்கேருந்து பார்க்குறீங்கன்னு சொல்லிட்டும் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதை பார்க்கும்போது எனக்கும் கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஏதாவது வேறு ஏதாவது tips வேணும்னாலும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக போஸ்ட் பண்ண ட்ரை பண்ணுறேன். இப்போ பாருங்கள், இந்த மெத்தடில் க்ளீன் பண்ணது சுத்தமாகவே நம்மளுக்கு க்ளீன் ஆயிடுச்சு. இப்போ நெக்ஸ்ட் மெத்தடில் க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு பவுலில் ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து நான் தூளுப்பு சேர்த்துக்கிறேன். அது கூடவே ஒன் டேபிள் ஸ்பூன் வந்து சோடா பொடி சேர்த்துக்கிறேன்.
அதுக்கப்புறம் இதில் கொஞ்சமாக வந்து விம் லிக்விட் சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட் இதில் நம்ம சேர்க்கக்கூடியது என்னென்னு பார்த்தீங்கன்னா வினிகர் தான். கொஞ்சம் கொஞ்சமாக வினிகரை சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக வினிகரை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நிறைய ஊற்றிட்டிங்க அப்படின்னா பொங்கி வெளியே வந்துடும். ஸோ இதை நல்லா வந்து ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு பருவத்தில் நம்மளுக்கு கிடைக்கும். இதை தான் நம்ம க்ளீனிங் பர்பஸ்க்காக யூஸ் பண்ண போகிறோம். இப்போ எந்த ஒரு மெத்தடும் உங்கள் வீட்டில் செய்ய ட்ரை பண்ண முடியலன்னா மட்டும் இந்த மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா இந்த மெத்தடில் அவ்வளோ தூரத்துக்கு எனக்கு ரிசல்ட் வந்த மாதிரி எனக்கு தெரியல. ஸோ எந்த மெத்தடும் ஃபாலோ பண்ண முடியல, உங்கள் வீட்டில் எந்த பொருளும் இல்லைன்னா மட்டும் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி க்ளீன் பண்ணிக்கோங்க. நூறில் ஒரு எழுபது சதமானம் தான் நான் இதுக்கு மார்க் கொடுப்பேன். ஏன்னா நம்ம செங்கல் வச்சு க்ளீன் பண்ணும்போது நல்லாவே ஒரு பெஸ்ட் ரிசல்ட் கிடச்சிது. உங்களுக்கு இந்த வீடியோ பார்க்கும்போது என்ன டிஃப்ரென்ஸ் தெரியுதுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இது நல்லா நம்ம ஸ்க்ரப்பரை வச்சு நல்லா தேய்ச்சி விட்டு க்ளீன் பண்ணிக்கலாம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்க்ரப்பரை வச்சு நல்லா தேய்ச்சி விட்டதுக்கப்புறம் நம்ம லிக்விட் வச்சு தான் க்ளீன் பண்ண போகிறோம். நான் வீடியோ கேப்சர் பண்ணும்போது விம் லிக்விட் வச்சு க்ளீன் பண்ணுறது எனக்கு ஸ்கிப் ஆயிருச்சு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் நல்லா தேய்ச்சி விட்டு க்ளீன் பண்ணதுக்கப்புறம் லாஸ்ட்டாக வந்து விம் லிக்விடை வச்சு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஃபைனலாக லைவாக உங்களுக்கு க்ளீன் பண்ண எல்லா பாத்திரத்தையும் காட்டுறேன். இது ஃபஸ்ட்டு நம்ம அந்த தக்காளி வச்சு க்ளீன் பண்ண பாத்திரம். எனக்கு தெரிஞ்சு இது நல்ல ஒரு ரிசல்ட்டு கொடுத்துச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது செங்கல்ல க்ளீன் பண்ணது. இதுவுமே நல்ல ஒரு பெஸ்ட்டு ரிசல்ட் கொடுத்துச்சுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இந்த செம்பு பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து பாசி பிடிச்சி ரொம்பவே அழுக்காக இருந்துச்சு. இது சுத்தமாகவே நல்லாவே க்ளீன் ஆயிடுச்சு. எல்லா பாத்திரமே நல்ல புதுசு போல் ஆயிடுச்சு. ஸோ நீங்களும் செங்கல் வச்சு க்ளீன் பண்ணுங்கள், சூப்பராகவே ஒரு பெஸ்ட் ரிசல்ட் இருக்கும். நெக்ஸ்ட்டு ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இது சோடா பொடியும் உப்பு வச்சு க்ளீன் பண்ணது. இது பார்த்தீங்கன்னா அவ்வளோ தூரத்துக்கு ரிசல்ட் கொடுத்ததுன்னு நான் சொல்ல மாட்டேன். இது மூணுத்தில் பெஸ்ட் ரிசல்ட் கொடுத்தது எதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா செங்கல் வச்சு க்ளீன் பண்ணதான். செகண்ட் மார்க் வந்து நான் கொடுத்தது தக்காளிக்கு தான். ஸோ அந்த தக்காளி வச்சு க்ளீன் பண்ணுறதும் நல்ல ஒரு ரிசல்ட் தான் கொடுத்துச்சு. இந்த மூணு மெத்தடில் எது உங்களுக்கு சுலபமாக இருக்கோ அதை ட்ரை பண்ணி பாருங்கள். எது பெஸ்ட்டாக இருக்கோ அதுவும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. இதே போல் யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்கள். இதே போல் யூஸ்ஃபுல்லான இன்ட்ரெஸ்டான வீடியோவில் நெக்ஸ்ட் உங்களை சந்திக்கிறேன். Until that, thank you, bye bye.